என் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உடஞ்சு போன சிலை, பாவை ஸ்டாச்சு. ஓகே, பாவை விளக்கு ஸ்டாச்சு. இங்கே உடஞ்சிச்சுன்னா அந்த காலு பக்கெட்டு, ஓகே, காலு பக்கெட்டு உடஞ்சிருச்சு. இந்த சிலை வந்து ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க மலேசியாவுக்கு. ஆனா எடுத்துட்டு வர போல என்ன ஆச்சு, அந்த சிலை வந்து காலு பக்கெட்டு உடஞ்சிருச்சு. Okay, so this is one of the weak point. இது வந்து ஒரு வீக் பாயிண்ட். ஸோ கார்கோல லாஜிஸ்டிக்ல எடுத்துட்டு வர போல அது உடஞ்சிருச்சு. ஸோ நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இது வந்து வெல்டிங் பண்ணோம். ஓகே, நம்ம என்ன செய்வோம், மேபி ரெண்டு ராடை போட்டு அழகா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு காலு பக்கெட்டு வெல்டிங் பண்ணிட்டு ஃபுல்லாக அழகா பாலிஷ் பண்ணிடுவோம். இல்லை, இப்போதான் சிலை அழகா நிற்கிது. ஓகே, ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சிலைங்க பாலிஷிங், கோல்ட் கோட்டிங் சர்வீசஸ், உடஞ்ச சிலைங்க வெல்டிங் நம்ம இழுத்துருவாங்க, மெட்டல் பாலிஷிங். ஓகே, இந்த மாதிரி சிலைங்க அழகா பாலிஷ் பண்ணிட்டு கொடுத்துருவோம். Even gold coat, okay, depending on finishing. நம்ம வந்து ஈப்போ, ஸ்லாங்கோ அண்ட் ஜோஹோல இருக்கோம். ஓகே.